Thirty days கிளாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிஷினோட பேர் பார்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி டே வந்து மூணு, அதாவது த்ரீ, ஓகேங்களா? இந்த டே த்ரீயில் வந்துட்டு மிஷின் வந்து பார்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு பிகினர்ஸாக இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா, மிஷின் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு அது என்ன பிரச்சனை, இதில் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத அந்த நேம் சொல்லி நம்ம ஒரு ப்ரொஃபஷ்னலாக வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம ஃபுல்லாக டெப்த்தாக வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறத காட்டிலும் பேசிக்காக இருக்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளும் வந்து என்ன பண்ணிக்கலாம், நமக்கு ஒரு மிஷின் ஓட நேம் இதெல்லாம் தெரியிறப்ப ரிப்பேர் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு இந்த பார்ட்ஸில் வந்து எனக்கு இந்த சவுண்ட் கேட்குது, இந்த பார்ட்ஸில் வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. மிஷின் பார்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சே நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம ரெகுலராக வந்துட்டு இந்த மாதிரி நிறையா வீடியோஸை வந்து உங்களாலேயும் வாட்ச் பண்ண முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னென்ன பார்ட்ஸ் வந்து இருக்குது, அதோட நேம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். பிகினர்ஸாக இருக்கிற நீங்கள் புதுசாக வந்துட்டு இப்போ கற்றுக்க போகிறப்ப வந்து சின்ன மிஷின்லேருந்து தான் கற்றுப்பீங்க. அதனால் அந்த சின்ன மிஷின் பார்ட்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இல்லை எங்கள் வீட்டில் பெரிய மிஷினும் இருக்குது, பவர் மிஷினும் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். மிஷினோட பார்ட்ஸ் வந்து நேம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பார்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேலன்ஸ் வீல், இங்கே வந்து பாபின் வின்டர் இருக்கும், அதை பற்றின டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஸ்பூல் பின், இது வந்து thread guide one, tension regulator, thread take up, thread guide two, needle bar, needle, இது நீடிலோட ஸ்க்ரூ, இது வந்து ப்ரெஷர் ஃபுட், இது ப்ரெஷர் ஃபுட் வந்து டைட் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ, இது ப்ரெஷர் லிஃப்ட் பார். இந்த ப்ரெஷர் லிஃப்ட் பாரை வந்து நம்ம இப்படி அப் அண்ட் டவுன் பண்ணோன்னா இந்த ப்ரெஷர் ஃபுட் வந்துட்டு அப் அண்ட் டவுன் ஆகும். இது வந்து ஃபீட் டாக், this slide plate. உள்ளே வந்து பாபின் கேஸ் மாட்டுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கும். இது பேர் வந்துட்டு செட்டில் பார். அதுக்கப்புறம் இது ஸ்டிச்சிங் ரெகுலேட்டர், பெரிய வீல், வார், இது பார்த்தீங்கன்னா பெடல். இப்போ இதை பற்றின ஒவ்வொன்றா வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேலன்ஸ் வீலும் பேலன்ஸ் வீலும் இந்த பெரிய வீலும் வந்து இந்த வாரோட கனெக்ட் ஆகிருக்கும். இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சுற்ற போகிறோம். ஓகேங்களா? இதை வச்சு தான் நம்ம பெடலிங் பண்ணி ரெண்டுமே வந்து நமக்கு ஜாயிண்டாக இருக்கிறதுனால ரோலிங் ஆகும். பிகினர்ஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு நான் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாபினில் நூல் சுற்றுறது வந்து பெரிய ஊசி வச்சும் சுற்றிக்கலாம். இந்த மாதிரி பாபின் வின்டர் வந்து இருக்கும். அது வந்து எல்லா மிஷின்லேயும் இருக்குமானா இருக்காது. புது மிஷினில் இருக்கும், செகண்ட் ஹேண்ட் மிஷினில் ஒரு சில இதில் இருக்கும். பழைய மிஷினில் மேக்ஸிமம் வந்து இதை ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா ஒன் இயர் கழித்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் லூஸ் ஆகி நமக்கு என்ன ஆகிடும்னா பாபின் வந்து டைட் ஆகி நமக்கு வந்து சுற்ற முடியாது. இந்த மாதிரி இருக்கும் பாபின் வின்டர். இப்படி வந்து இதோட ஜ கனெக்ட் ஆகி இந்த வீல் வந்து இந்த பேலன்ஸ் வீலோட வந்து டைட் பண்ணி நமக்கு என்ன ஆகும்னா சுத்த பாபினில் வந்துட்டு நம்ம சுற்றுவோம், நூல் வந்து சுற்றுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாக வேணும், இந்த பாபின் வின்டரில் வந்து எப்படி நூல் சுற்றுறது எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதில் நூல் மாட்டிடுவோம். இந்த த்ரெட் த்ரெட் கைடு ஒன்லேருந்து இந்த டென்ஷன் ரெகுலேட்டரில் வந்து நூல் வந்து மாட்டி இந்த த்ரெட் டேக்கப் வழியாக த்ரெட் கைடு டூ வழியாக போய் நமக்கு லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு வழியாக நம்ம த்ரெட்டை வந்து வெளியே எடுப்போம் நீடிலிருந்து. ஓகேங்களா? இப்போ இந்த டென்ஷன் ரெகுலேட்டர் ஏன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதில் லூஸும் இது கரெக்டான அளவு நமக்கு வந்து நூல் வந்து வந்தால் தான் நமக்கு தையல் வந்து இங்கே கரெக்டாக விழுகும். இல்லாட்டினா லூஸ் டைட்டாக அந்த மாதிரி லூப் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இதில் இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸுமே முக்கியம். எல்லா பார்ட்ஸும் பற்றி நீங்கள் வந்து நல்லா வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீடிலையும் நம்ம கரெக்டாக வந்துட்டு நம்ம மாட்டினோம் அப்படின்னா நூல் வந்துட்டு நம்ம கோர்த்தோம் அப்படின்னா தையல் வந்து நமக்கு நல்லா வந்து விழுகும். இப்போ பாபின் கேஸில் இருந்து அதாவது இந்த செட்டில் பாரில் மாட்டியிருப்போம் இல்லையா பாபின் கேஸ், பாருங்கள், இந்த பாபின் கேஸில் இது வழியாக நம்ம நூல் மேலேருந்து ஒரு நூலும் பாபின் கேஸ் வழியாக ஒரு நூலும் வந்துட்டு வரும் செட்டில் பார்லேருந்து. அப்படி வர்றப்ப ரெண்டு நூலுக்கும் நமக்கு தையல் வந்து நல்லா விழுகும். ஓகேங்களா? ஒவ்வொரு பார்ட்ஸோடையும் பர்பஸ் என்னென்னு வந்துட்டு சொல்லிகிட்ருக்கேன். நல்லா கவனமாக பிகினர்ஸ் வந்து கவனிச்சுக்கோங்க. இது வந்து ஸ்டிச்சிங் ரெகுலேட்டர். இந்த ஸ்டிச்சிங் ரெகுலேட்டர் வந்து சின்ன தையல் பெரிய தையல் அப்படி போடுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நம்ம எந்த தையலுக்கு வேணுமோ அந்த தையலை வந்து இந்த ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அதே தையலில் தான் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ பெரிய தையல் வேணும்னா பெரிய நம்பரில் வைக்கணும், சின்ன தையல் வேணும்னா சின்ன நம்பரில் வந்து வச்சுக்கோங்க. அஞ்சு மூணு வரைக்கும் இருக்கும். நமக்கு மீடியமான தையல் வந்து ஒன்றரை ரெண்டு அந்த மாதிரி இதில் வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெடல். இப்போ இது ஒவ்வொரு பற்றியும் வந்துட்டு நான் டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். எப்படி அடு அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி வார் மாட்டணும், எப்படி பெடலிங் போடணும். நெக்ஸ்ட்டு வீ நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நமக்கு என்னென்னா பெடல் எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றின தான் ஃபுல் டீட்டெயிலாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மிஷினோட பேர் பார்ட்ஸை பற்றி ஓரளவு எல்லாமே வந்து நான் சொல்லிட்டேன். இன்னொன்று இந்த ஃபீட் டாக்கை பற்றி வந்துட்டு சொல்லிடுறேன். இந்த ஃபீட் டாக் எதுக்கு அப்படின்னா, இந்த ப்ரெஷர் ஃபுட்டு வந்து நம்ம இப்படி கீழே லாக் பண்ணுறப்ப இது வந்து துணியை வந்து டைட்டாகும். இந்த ஃபீட் டாக் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அதை வந்து மூவ் பண்ணி விடுறதுக்கு யூஸாக இருக்குது. பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னா தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தெரியல அப்படின்னா இது புதுசாக இருக்குது அப்படின்னா புதுசாக இருக்குது, நாங்கள் புதுசாக ஒன்று லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறதையும் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது எல்லா அதை பற்றியும் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மெயினாக நீங்கள் இதை பற்றி நல்லா வந்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ நம்ம பெடலிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் நெக்ஸ்ட் டே கிளாஸில்.